ஜூன் பனிரெண்டாம் தேதி குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. குழந்தைகளின் முறையான கல்வி, சுகாதாரம், பாதுகாப்பு ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தின செய்திகளை வெளியிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் தொழிலாளர் துறை அமலாக்க அலுவலர்களால் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அறுபது குழந்தைகள் மற்றும் இருநூத்தி எண்பத்தி மூணு வளரிளம் பருவ தொழிலாளர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். மீட்கப்பட்ட குழந்தைகள் பள்ளிகளில் சேர்க்கப்பட்டு வருகின்றனர். அவ்வாறு குழந்தைகளை பணியமர்த்தும் வேலையளிப்பவர்கள் மீது சட்டப்படியான வழக்கு தொடர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் பல்வேறு நீதிமன்றங்களில் நூத்தி பத்தொன்பது வழக்குகள் தண்டனையில் முடிக்கப்பட்டு இருபது லட்சத்தி ஓராயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் அபராதமாக விதிக்கப்பட்டுள்ளது. தண்டனை தொகையுடன் அரசின் பங்கு தொகையும் சேர்த்து குழந்தைகளின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இவ்வாண்டில் முப்பத்தி மூணு குழந்தைகளுக்கு ரூபாய் நான்கு லட்சத்தி தொன்னூற்றி ஐயாயிரம் அரசின் பங்கு தொகையாக வழங்கப்பட்டுள்ளது. பதினெட்டு வயது நிறைவடைந்ததும் மேற்படி மொத்த தொகையும் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. சட்ட நடவடிக்கைகள் எடுப்பதோடு துறையின் நடவடிக்கைகள் நின்று விடுவதில்லை. இக்களப்பணியில் ஈடுபடும் இத்துறை மற்றும் தொடர்புடைய பிற துறை அமலாக்க அலுவலர்களுக்கும் புத்தாக்க பயிற்சி வகுப்புகள் சென்னை அண்ணா நிர்வாக பணியாளர் கல்லூரி மூலம் நடத்தப்படுகின்றன. இதற்கென அரசால் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இருநூத்தி எண்பது அலுவலர்கள் பயிற்சி பெற்று பயனடைந்துள்ளனர். பயிற்சிகளை களப்பணி அலுவலர்களுக்கு மட்டுமின்றி நீதித்துறை அலுவலர்களுக்கும் வழங்கும் வண்ணம் நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஜுடிஷியல் அகாடமியில் ஒரு நாள் பயிற்சி வகுப்பு நடத்தப்பட்டது.
பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வண்ணம் ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஜூன் பனிரெண்டாம் தேதி மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்த அரசு நிதி ஒதுக்கீடு செய்து வருகிறது. மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள், துறை செயலாளர் அவர்கள், துறை ஆணையர் அவர்களின் வழிகாட்டுதல்களோடு பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் பொதுமக்களுக்கும் நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கும் வேலையளிப்பவர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடத்தப்படுகிறது. நமது தொழிலாளர் துறை தலைமையகம் அமைந்துள்ள டிஎம்எஸ் வளாகத்தில் உள்ள பிற துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டது. மாவட்ட அளவிலும் மாவட்ட ஆட்சியர்களின் தலைமையில் பல்வேறு விழிப்புணர்வு பேரணிகள், குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தின உறுதிமொழி, கையெழுத்து இயக்கம், பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களான ரயில், பேருந்து, மெட்ரோ நிலையங்களிலும் குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு சுவரொட்டிகள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன. மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்பதற்கேற்ப மாற்றம் என்ற விழிப்புணர்வு குறும்படம் தயாரிக்கப்பட்டு மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் பனிரெண்டாம் தேதி அன்று வெளியிடப்பட்டது. இக்குறும்படம் பல்வேறு திரையரங்குகளிலும் தொழில் நிறுவனங்களிலும் திரையிடப்பட்டது. மாவட்டங்களில் உள்ள எல்இடி வேன்கள் மூலமாகவும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் இப்படத்தை சில நிறுவனங்கள் தமது தொழிலாளர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் காட்சிப்படுத்தியது விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளின் முத்தாய்ப்பாய் அமைந்தது என்றே சொல்லலாம். இப்பெரும் முயற்சிகளின் பயனாக பீடி தொழிலின் டிரேட்மார்க் உரிமையாளர்கள் அவர்களது தொழில் நிறுவனங்களில் குழந்தை தொழிலாளர் எவரும் இல்லை என்ற உறுதிமொழியினை அளித்துள்ளனர். அங்கு மட்டுமல்ல, காப்பி மற்றும் தேயிலை தோட்ட தொழிலில் ஈடுபட்டுள்ள தோட்ட நிறுவன உரிமையாளர்களும் அவர்களது நிறுவனத்தில் குழந்தை தொழிலாளர்களை ஈடுபடுத்தவில்லை என உறுதிமொழி அளித்துள்ளனர். இவையெல்லாம் துறையால் முன்னெடுக்கப்பட்ட முயற்சிகளின் பயனே என்பதில் மாற்று கருத்தில்லை. வடசென்னையில் குழந்தை தொழிலாளர்கள் காணப்பட்ட பை தைக்கும் தொழில், நகை செய்யும் தொழில் உள்ளிட்ட தொழில்களில் உரிமையாளர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கூட்டம் நடத்தப்பட்டது. விழிப்புணர்வு நடவடிக்கைகள் சென்றடைந்ததன் பயனாக தங்களுடைய நிறுவனங்களில் குழந்தை தொழிலாளர்களை ஈடுபடுத்துவதில்லை என உறுதியளித்துள்ளனர். நகரங்களில் மட்டும்தானா, கிராமங்களில் கூடத்தான். தேசிய விடுமுறை தினங்களில் கூட்டப்படும் கிராம சபை கூட்டங்களில் குழந்தை தொழிலாளர் இல்லா கிராமங்கள் என தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகின்றன.
இவ்வுலகில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தைக்கும் சமூகத்தில் வாழுகின்ற உரிமை, பாதுகாப்பு உரிமை, கல்வி கற்கின்ற உரிமை கட்டாயமாக அளிக்கப்பட வேண்டும். இத்தகைய சமூக உரிமைகளை கொடுப்பது அரசின் கடமையாக உள்ளது. கல்வி கற்க வேண்டிய குழந்தைகள் வேலைகளை சுமந்து இன்றைக்கு பணிகள் செய்ய வேண்டிய அந்த கட்டாயத்திலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டியது மிக முக்கியமான கடமையாகும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நம்முடைய தளபதி அவர்கள் இன்றைக்கு இத்தகைய முறையை ஒழிப்பதற்காகத்தான் காலை உணவு திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு நிறைவேற்றி இருக்கிறார்கள். குழந்தைகளுக்கு கல்வி கற்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்ட போது அவர்களுக்கெல்லாம் இல்லம் தேடி கல்வி கற்கின்ற முறையை இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் குழந்தை தொழிலாளர்கள் இல்லாத மாநிலமாக மாற்ற வேண்டும் என்ற தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் குறிக்கோளை முழுமையாக நிறைவேற்றுவதற்கு நாம் அனைவரும் பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக குழந்தை தொழிலாளர் முறையிலிருந்து மீட்கப்பட்ட சிவகாசி மாவட்டம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை திருமதி ஏ ராஜேஸ்வரி அவர்கள் தமது அனுபவத்தினை பகிர்ந்து கொள்கிறார். ஒரு சிறப்பான கைத்தட்டலுடன் அவரை வரவேற்கலாம்.